நட்ட நடு ராத்திரியில மொட்டு போல பூத்தாரே, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே நம்ம இயேசு சாமியே. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம், மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம். கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பண்ணி சாரலில மொட்டு போல போத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம.
10 அடி நீளம் இருக்குது, 5 அடி அகலம் இருக்குது. இது சென்டர் பண்ணிக்கலாம். சென்டர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குடில், சின்னதாக ஒரு குடில்.
மேலே வந்து நம்ம எப்பயும் போல குடில் போட்டுருவோம்.
ம்.
அதே குடில் பிளானில் மேலே செட்டு போட்டு அதில் வந்து இது போட்டுருவோம். அதில் வந்து கிணங்கு இருக்கும். ஃபுல்லாக கிணங்கு எவ்வளோ நெருக்கமாக வைக்க முடியுமோ அவ்வளோ நெருக்கமாக வச்சு கட்டிக்கலாம். சந்து முடிஞ்ச அளவுக்கு அப்படி மேலே மேலே படுதா போடுவோம்.
இல்லை, அது சந்து இல்லாமல் கட்டிக்கலாம்.
இருந்தாலும் மழை வந்தாலும் வந்து உள்ளே வராத அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா இறுக்கமாக கட்டிக்கலாம்.
ம்.
உள்ளே எவ்வளோ கிணங்கு கட்ட முடியுமோ அவ்வளோ வெட்டி எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா அவ்வளோ கிணங்கு வேணும்.
அப்படின்னா கஷ்டம் கொஞ்சம்.
கிணறு இருக்குதுதான்.
2 லைனும் அடிக்கணும். ஒரு லைன் அந்த குச்சி நம்ம குறு குச்சி வைக்கிறோம்ல, 3 குச்சி வைக்கிறோம்ல, மேலே இருந்து ஒரு லைன் அடிச்சுட்டு வந்துடலாம்.
ம்.
கீழே ஒரு லைனு,
அப்போ கீழே இருந்தால் மேலே போகணும்.
அதான் கீழே இருந்து தான் 2 ஸ்டெப்பு நம்ம வீட்டுக்கு எப்படி வைப்போங்க, அதே மாதிரி பார்க்க பார்க்க
ம்.
ரோடு மாதிரி.
அப்படி இது மாதிரி இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு வந்து இது வந்து உள்ளே இருக்கிறது தான். இதுக்கும் அதே மாதிரி வைக்கப்புல் போட்டால் நல்லா இருக்காது. இதுக்கு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போட்டு விட்டுறலாம்.
இதுக்கு தேவையில்ல, அதான் பண்ண மாட்டோம்.
ம்.
ம் ம்
பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸே போட்டு விட்டுறலாம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போட்டுட்டு இது ஃபுல்லாக கட்டையில் அடிச்சுக்கலாம்.
ம்.
கட்டையில் அடிச்சுட்டு இங்கே மட்டும் நமக்கு வாசப்படி மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கலாம்.
ம்.
இவ்வளோ பெருசு வச்சுக்கலாம். வாசப்படி இன்னும் கூட பெருசாக வச்சுக்கலாம்.
ம். அகலத்துக்கு கரெக்டா.
ஏன்னா சுருவம் அப்போ தான் தெரியும் நமக்கு.
ம் ம்.
இதுக்குள்ளே 3 சுருவம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சமண சுருவம் ஒன்று தொங்க விட்டுறலாம் உள்ள.
ம்.
உள்ள உள்ள
3 இயேசு, மாதா, சூசையப்பர், அவ்வளோதான். அது கூட வந்து சும்மா இங்கே ஏதாவது 2 ஆடு மட்டும் ஏதாவது ஒன்று ஆடோ மாடோ உள்ளே வச்சுக்கலாம். ஒட்டகம் கிட்டகம்லாம் வெளியே தூக்கி போட்டுரு, அதெல்லாம் உள்ளே எதுவுமே வேணாம்.
ஆடு இது மட்டும் தான் ரெண்டு முன்னாடி வரும்.
2 முன்னாடி வச்சுக்கலாம், மீதிலாம்
ம்.
ஒட்டகெல்லாம் இந்த அருவி பக்கத்துலயோ அந்த புல்லு இருக்குல்ல, அந்த வச்சா போதும்.
ஆ.
பாலைவனத்தில் கொண்டு வந்து போட்ட வேண்டியதான், ஒரு மணல் மாதிரி எடுத்து.
இதில் அப்படியே உள்ளே போட்டு விட்டுறலாம். அந்த இடத்துல ஒரு கோட்டை
இதுக்கு வந்து இப்போ மணல் அடிக்கணுமா?
ஆமாம்,
மணல் போட்டுக்கலாம்.
மணல் நார்மலாக போட்டுக்கலாம்.
எம் சாண்டா இல்லை எம் சாண்டா போட்டலாமா இல்லை எப்படி?
எம்சாண்ட் வேணாம், மணல் தான் போடணும்.
அதுதான் மாதிரி தெரியும்
மணலே போட்டுக்கலாம்.
மணல் தான் போடணும்.
மணல் தான் போடணும்.
இருக்கு,
காலையில் வரும் இங்கே.
ஒரு
மணல் இருந்தால் போட்டுக்கலாம்.
எங்க இருக்குது?
சட்டி இருந்தால் போதும். ஒரு சட்டி மணல் இருந்தால் போதும்.
நேராக போக வேண்டியதான்.
ஆ போதும் போதும்.
இல்லை, ஒரு சட்டினா வாங்கிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை.
ஒரு சட்டி 2 சட்டி இருந்தால் போதும். ஏன்னா நமக்கு இதுக்குள்ளே தான். ஏன்னா நமக்கு இதில் அருவி வந்துடும்.
ஏய், மீன் பிடிக்க போனோம்ல, அங்கே போய் எடுத்துட்டு வர வேண்டியதான்.
ஒரு சட்டி வாங்கினீங்கன்னா போதும். ஆ. அங்கே எங்கே போய்
ஆ, ஆத்து மணல.
ஆத்து மணல் சொல்றான்.
அது தவிர்த்து மாட்டேன். ஆ, சொன்ன மாதிரி.
ஆ,
ஒரு சாக்கு
ஏன்டா டேய், இல்லை இல்லை, பெட்ரோல் இங்கேருந்து போனால் 100
200 ரூபா ஆகும்டா பெட்ரோலுக்கு அங்கே போகிறதுக்கு.
சொல்றத கேளு.
ரூபா பெட்ரோலுக்கு.
மீனுக்கு மீன் ஆச்சு.
நான் சொல்கிறது கேளு, 100 ரூபா பெட்ரோல் அடிச்சுட்டு இங்கேருந்து இதுக்கு வண்டி தேய்மானம் ரெண்டு ஆள் கூட கூட்டு சாக்கு வச்சுட்டு வரதுக்கு,
இரு இரு,
சாக்கு வச்சு அழுட்டு போகிறது.
ஒரு சாக்கு ஒரு சட்டில
அதுக்கு
இங்கேருந்து காலையில் வாங்கிட்டு போயிடலாம்.
அழுத்த.
ஒரு சட்டி 25 ரூபா, ரெண்டு சட்டி 50 ரூபா. பேசாமல் வாங்கிட்டு இப்படியே வந்துடலாம்.
மீன் மீன் ஆச்சா இல்லையா
2 சட்டி வாங்கினா போதும்.
ஆ,
போனதுக்கு?
2 சட்டியே நமக்கு ஏன்னா வச்சுக்கோங்க, இங்கே கோட்டை வந்துடும்.
இப்ப தேவை இது.
கோட்டைக்கு வெளியே மட்டும் தான் நமக்கு மழை தேவை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த தண்ணியோட செட்டப் வந்துடும்.
ம்.
அநேகமாக நமக்கு இதுக்குள்ளே மட்டும் தான் மணல் தேவைப்படும்.
ஒரு
இந்த பிளாஸ்டர்
ஒரு சட்டி வாங்கினா போதும்.
சட்டி இருந்தா போதும்.
பாரிஸ்
ஒரு சட்டி
போதும்
இல்லை,
ஒரு சட்டி பெரிய
போதும்.
இருந்தா போதும்.
சட்டியில் ஒரு சட்டி வாங்கணும்.
யாராவது வச்சிருப்பாங்க, எங்களுக்கு இல்லாமையா இருக்கும்.
அதே மாதிரி அடியில் மண்ணு தான் போட போகிறோம்.
அங்கே ராசத்தை வாங்க தூவி விட்டா போதும்.
மண்ணு மேலே சும்மா மேலே தூவி விட்டா போதும்.
லைட்டாக தெரிஞ்சா போதும், அவ்வளோதான்.
லைட்டாக தெரிஞ்சால் மட்டும் போதும்.
ஆ.
வந்தா பாலைவனம் தேடிக்கணும்.
போட்டுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு கோட்டை வந்து அது தர்மாகோல் சீட்டில் போய் கட் பண்ணி அதில் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல கோட்டையை கட்டுறதுனால
ம்.
ம்.
இங்கே அந்த அரசர்கள்லாம் வர மாதிரி வந்து இங்கே செட்டப் பண்ணிடலாம்.
ம்.
3 அரசர் வருவாங்க. அவங்கள வந்து இந்த பக்கம் கட்டிடலாம். அதாவது இந்த நதி இங்கே வந்துடும். மலை அங்கே பிளாஸ்டர் பாரிஸில் போடுறோம். மலையில் போட்டு இங்கே தண்ணி எடுத்துட்டு இந்த தண்ணிக்கு இந்த பக்கம் வந்து அரசர்கள் வர்றது. ஒரு அரசர் இங்கே, ஒரு அரசர் இங்கே, ஒரு அரசர் இங்கே வச்சுக்கலாம். 3
லைனாக வர மாதிரி தான்.
லைனா.
பேர்த்த வச்சுக்கலாம். லைனாக
கோட்டை இந்த இடத்துலயா?
ம். ஆமாம்.
கோட்டை இது வரைக்கும் வந்துடும்.
மண்ணு இந்த ஃபுல்லா.
இதுக்கு மேலே போடலாம் மணல். இந்த மணலில் தான் இந்த ராஜாங்க வர மாதிரி போடுறோம்.
கொஞ்சம் மட்டும் தான்.
ம்.
அப்போ ஒரு சட்டியில் மட்டும் கட்டாத மாதிரி.
இல்லை, பாதி
ஒரு சட்டி போதும், ஒரு சட்டி போட்டுக்கலாம்.
ஒரு செட்டு போதும்.
இந்த ராஜாவுக்கு இங்கே வர மாதிரி, இந்த ராஜாவுக்கு இங்கே வர்றதுக்கு ஏற்ற மாதிரி அந்த
அது அது வந்துடும்.
கரெக்டாக
விண்மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம்.
ம்.
ஏன்னா இவன் நட்சத்திரத்தை பார்த்து பிளான் பண்ணி தான் வருவாங்க, எங்கே இருக்காருன்னு பார்க்க. அப்போ இந்த இடத்துல ஒரு நட்சத்திரத்தை கட்டி தொங்க விடணும்.
கம்பியோ ஏதோ ஒன்று கட்டிக்கலாம்.
ம்.
மேலே கட்டி கீழே வரைக்கும் தொங்க விடணும்.
ம்.
இவங்க கிட்ட வரைக்கும் தொங்க விட்டுக்கலாம். இவ்வளோ தூரம் தொங்க விட்டா கூட பிரச்சனை இல்லை. நம்ம கோட்டை எவ்வளோ உயரம் வைக்கிறோமோ அந்த கோட்டை உயரத்துக்கு தொங்க விட்டுக்கலாம்.
ம்.
ஓட்டைக்கு நின்று மேலே பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
மேலே பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம்.
ஓட்டைக்கு மேலே ஒரு இன்ச்சு மேலே.
அப்போ தான் இவங்க வந்து வர்றப்போ கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ இந்த நதிக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாலாம் புல்லு போட்டுருவோம்.
ம்.
புல்லு போட்டு விட்டு இங்கே வந்து இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க ஒரு கொஞ்சம் பேர் வருவாங்க பார்க்க.
ம்.
அது ஒரு 4 சுருவம் வரும். 4 பேருங்கிறப்ப இவங்கள இந்த பக்கம் வைக்கிறோம்.
அங்கேயும் ஓட்டலாம்.
இதுக்கு ஒரு பாலம் மாதிரி ஒரு செட்டப் போடுறோம். இங்கே தண்ணி வரும், ஐஸ் குச்சிலே போட்டுக்கலாம், எல்லாம் எதுலேயே ஒன்று போட்டுக்கலாம்.
ஐஸ் குச்சியில்
இது வந்து பார்த்தீங்கன்னா பாலம் மாதிரி இங்கே ஒன்று போட்டுக்கிறோம்.
ம்.
பாலத்து மேலே ஒருத்தன், மீதி 2-3 பேர் கீழே இருக்கிற மாதிரி, இல்லை பாலத்தை தாண்டி ஒருத்தன் போன மாதிரி பாலத்து மேலே ஒருத்தர், மீதி 2 பேர்
ம்.
அதான் அங்கங்கே கொஞ்சம் கேப்
கீழே.
பாலத்து ஏறினா கூட அங்கேயும் மேலே மேலே தைக்கணும்.
விட்டு நின்னுக்கலாம், ஒரே இடத்துல வராது. அங்கே ஒருத்தன் நின்னா அங்கே ஒன்று இப்படி மாறி மாறி தான் வரும்.
அதனால அது ஒரு 4 இது போட்டுக்கலாம்.
அதான் ஒட்டுக்கா வர போகிறது இல்லை.
ஒருத்தன் பாலத்து மேலே, ஒருத்தன் பாலத்துக்கு இந்த பக்கம், ஒருத்தன் 2 பேர்த்து பாலத்துக்கு இந்த பக்கம் வச்சுக்கலாம்.
ம்.
ம்.
இதை போட்டுடுறோமா. இது முடிஞ்சு சுருவம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வரும்,
ம். சென்டர் கரெக்டாக
உள்ளார அதான் சின்ன
உள்ளே
சென்டராக வரும்.
வீடு.
வரும். அந்த வீட்டுக்குள்ளே வரும்.
சென்டர் உள்ளே வரும்.
இவ்வளோ தூரம் சாமி கும்பிட முடியாது.
ம்.
இந்த இடத்துல ஒரு செட்டப் போட்டுக்கலாம்.
அதுக்கு பதிலாக
ஆமாம்.
புது சுருவம் வந்து பெருசாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கறதுக்கு நல்லா பெரிய சுருவமாக இருந்தால் தான் பார்க்க முடியும்.
ம்.
அது எங்கே வைக்கிறது?
அதனால உள்ள குடிலுக்குள்ளே தான் வரும்.
உள்ள வைக்கிற மாதிரியா?
இந்த இடத்துல வரும்
பெருசே வருதா?
ஆ, ஆமாம்.
பெருசு.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி இடம் இருக்கணும்.
அதான் குடியில் இவ்வளோ போட்டோம்னா அது சுருவம் வந்துடும்ல.
இந்த இடத்துல இயேசு, இங்கே மாதா,
ம்.
ஆமாம்.
இங்கே சூசையப்பர்.
வெளியே ஆடு மாடு ரெண்டு வச்சுக்கலாம்.
ம்.
இந்த இடத்துல உள்ளேயே ஒரு ஆடு மாடு இருக்கிற மாதிரி வரும். சம்மனசு பின்னாடி ஒன்று தொங்க விட்டுருவோம்.
ஆமாம், கூட ஒன்று இருக்கும். மாட்டுக்குட்டி.
அவ்வளோதான்.
ஏன்னா அது அதே மாட்டு கொட்டாய் தான். உள்ள வந்து மாடு ஆடு இருக்கிற மாதிரி ஒரு 4-5 இது எடுத்து வச்சுக்கலாம்.
மாட்டுக்கொட்டாய் தான்.
வெளியும் சும்மா அங்கங்கே வச்சுக்கலாம். அது சும்மா அது எப்பயும் போல வச்சுக்கலாம். மீதி இருக்கிறத.
ம். எத்தனை ஆடு அங்கே இருந்தது? நிறைய இருந்துச்சுன்னா ஆடு இதெல்லாம்.
ம். அதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருக்கு, புதுசு வருது, அதையும் வச்சுக்கலாம். அதை அங்கங்கே சும்மா வச்சுக்கலாம்.
ம். ஏதோ எதுக்கு யூஸ் ஆகுது.
எந்த பக்கம் உடஞ்சிருக்கோ அதான் உடஞ்ச பக்கத்தை பின்னாடி வச்சிரு, நல்லா இருக்கிற பக்கத்தை முன்னாடி வச்சிடலாம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற எதுவும் பண்ண முடியாது. போட்டு விட்டு இங்கே ஒரு சுருவம் வச்சுக்கலாம். இங்கே ஒரு டேபிள் மாதிரி போட்டு சுருவம் வைக்கணும்.
கொஞ்சம் கீழே வைக்காம வச்சுக்கலாம்.
மொத்தம் 3 வருதா?
மொத்தம் 2 ஏஸ் சுருவம், ஒன்று
2.
ஏய், கொஞ்சம் மேலே ஒன்று கீழே இல்லாதமே.
உள்ள ஒன்று வெளியே.
இப்போ இந்த இடத்துல ஒன்று சொன்ன சென்டரில்
அது சென்டர் தான் மேலே இருக்க மாதிரி, கீழே வந்து டோல் மாதிரி.
இல்லை இல்லை, இதுதான் அந்த வீட்டுக்குள்ள,
வீட்டுக்குள்ள ஒன்று.
ஆ.
வீட்டுக்குள்ளதான் இங்கே ஏசு பிறக்கிறது. இதை தொட்டு கும்பிட முடியாது. ஏன்னா
அதுக்கு பதிலாக அங்கே.
ஆ, கீழே அதான் கீழே வைக்கிறது.
கையே மேலே இருக்கக்கூடாது, கை உள்ள போகக்கூடாது.
நானே இவ்வளோ ஹைட் இருக்கிறேன்.
ம்.
இங்கே நம்ம இவ்வளோ பெருசு இதை அடிச்சிருவோம். இங்கேருந்து நீ எட்டுனீன்னா இவர் இப்படி தான் எட்டி தும்பணும்.
ம்.
வேணாம், முடியாது.
எல்லாத்துக்கும் செட் ஆகாது, எதையோ ஒன்று தள்ளி விட்டுருவாங்க, இதாக இருக்கும்.
இடிக்கும் வேற. இடிக்கும். ம்.
இங்கே ஒரு சுருவம் வச்சுக்கலாம். அந்த சின்ன சுருவம் இப்போ வாங்குறோம்ல, வாங்குறத வெளியே வச்சுக்கலாம். பெரிய சுருவம் உள்ளே இருக்கட்டும். ஏன்னா பெருசு இங்கேருந்து பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா தெரியும்.
பெருசு, ஆமாம், உள்ளார தான்.
ஆமாம்.
இது மொன்ன குறவாஜி
ஒன்று கூட தான்.
உடச்ச போது. பிடிச்சிக்கோ. பிடிக்க பிடிக்க.
ஏன்?
உழைச்சோ நான் மட்டும் அதே மாதிரி வச்சுக்கிறேன். மூஞ்சையும்.
வெட்டுறா உள்ள பூந்து வெட்டுறா.
எத்தனை உடையிற மெட்டத்தில்
இல்லை இங்கே வா, வீடியோ எடு, நான் வெட்டுறேன். போட முடியலண்ணா. ஒரு தாத்தா எங்களுக்கு இடையில பூந்து பூந்து வீடியோ எடுத்தாரு, ஆனால் கேமராவே ஆன் பண்ணல.
அஜித்தே உள்ள பார்த்துக்க.
ஆமாம் ஆமாம், எந்த சந்தில இருந்து எது வரும்னு தெரியாது.
எங்க போகணும்?
அதுதான் முதல்ல என்ன பண்ணுவோம், ஒரு குச்சி எடுத்து அடிச்சு விட்டுருவோம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
எடுத்து வச்சிருக்கா.
அதைத்தான் சொல்லல.
இந்த புல் வைக்க புல் வெட்டுறதுலேயே பார்த்தீங்கன்னா இது வைக்க புல் இல்லை, கிணாங்கு புல். இங்கே பாருங்க,
பழைய காலத்து போகிற வீட்டுக்கு
கையெல்லாம் அப்புறம் இப்படிலாம் பார்த்தா கிழிச்சு விட்டுரும். உள்ளே யாராவது இருக்காங்களான்னு கேட்டுட்டு வெட்டுங்க,
உள்ள யாராவது இருக்கிறீங்களா?
பொசுன்னு வந்துட போகிறாங்க.
முதலாளிங்க முயலுங்க தான் நிறையா இருக்கும்.
ம்,
ஏ பையா இருடா வரேன். மாற்றி மாற்றி வைக்கணும்.
அடுத்த கட்டை இப்படி திருப்பி போடு.
திருப்பி போடு, மாற்றி கரெக்டாக ஒரே இதாக போடணும். சென்டராக சென்டராக இருக்குது.
போடு, பார்த்துக்கலாம். அவன் தானே பிடிச்சிட்டு வர போகிறான்.
அடுத்து
நீ ஏன்னா அங்கெல்லாம் போய் செஞ்சுட்டு இருக்கிற அப்படின்னு. ஏன் அதுக்கு என்ன அப்படின்னா இங்கே வம்பா இருக்குது, இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னு எட்டு தான் ஆகுது.
அதில் போட்டுருண்ணா, அதில் போட்டுருண்ணா. அதை அது கம்மியாக தான் இருக்குது.
அவர் போட்டு இழுத்தீங்கன்னா சொடக்குன்னு. இரு இரு.
இந்த கட்டு பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு போகாமல் இருக்கணும், நம்ம இங்கேருந்து தூக்கிட்டு போகிற வரைக்கும்.
அடியில் விடு. சொல்லிட்டியா?
சுத்தமாண்ணா
அதை இழுக்காதடா, இழுத்தினா அது வந்துடும்.
இழுக்கலாம் பிடிச்சாங்க போறேண்ணா. இதுதான் இழுக்கிறானே பாருண்ணா.
அதை இழுத்தினா அங்கே வரத்தாண்டா செய்யும்.
நான் இழுக்கலாம், நான் இப்படியே பிடிச்சிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க, அழுத்துடா, மேலே வச்சு அழுத்து.
விடு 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 விடு. இதில் வந்து பாரு.
ஆ இப்போ அழுத்து.
ஐயா
இந்த பில்லு போகுதா? உள்ள விட்டு திரி விடலாம் விடக்கூடாது. இப்படி இழுத்து இந்த முடிச்சு போடணும்.
அவ்வளோதான், ஒரு முடிச்சு போட்டுனா போதும்.
அவ்வளோதான். அருவாலாம் எடுத்துக்கிட்டியா?
தூக்கிட்டு போக பார்க்கலாம்.
ஆமா, அம்மாச்சி பார்த்தாதே.
அருவா நான் எடுத்துகிட்டு வரேன் போ, நான் எடுத்துகிட்டு வரேன் போ.
இங்கே பாரு. தூக்க தூக்க.
தூக்கு, அழுத்து. ம் ஆ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
ஐயோ டூலிங்க வேற.
டியோலிங்கா டூலிங் என்ன கத்திட்டு இருக்கிற?
நானா ஜெர்மன்
இங்க ஏதாச்சும் பேசு,
ஸ்பானிஷ் மச்சான், ஸ்பானிஷ்.
ஏதாச்சும் பேச பார்க்கலாம்.
ஸ்பானிஷ் முச்ச கோஸ்டோ.
அப்படின்னா
என்ன குட் மார்னிங்.
நானும் தான் ஏற்றுது. அப்புறமே டெலிட் பண்ணிட்டேன் விளாண்டுட்டு.
என் காசை தான் கேட்குறேன், நான் சும்மா தானே கத்துறேன். இல்ல, நான் Almighty push.
என்ன போடு. அவ்வளோலாம் இல்லை, அவ்வளோலாம் இல்லை, அவ்வளோலாம் இல்லை, அவ்வளோலாம் பண்ண தேவையில்ல.
பெரிய அணி தானே
அது எப்பயோ போட்டதா அப்படியே தான் கிடக்குறாங்களாம். ஏய், ஏற்கனவே
என்ன மேலே பக்கமாக வச்சுக்கலாம்ல.
இத்தனை வருது. நீ உனக்கு ஈஸியாக இருக்கிற பார்த்துக்கடா. எவரா 200 இது இருக்குது, 200 இருக்கு, 400 இருக்கு. அவ்வளோதான். போ.
அங்க அப்படிதான் கிறிஸ்மஸ் டைம்ல தான்டா நாங்க சாப்பிட்டு வந்துட்டான்.
இல்ல லிங்க் நினைக்கிறேன் தெரிஞ்சு.
டிங்கு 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 டிங்குன்னு ஓடிட்டு வந்துட்டு இருந்தான்.
ஏய், நாய்க்காரா பொட்டு வச்சிருக்கா, சந்தனம் போட்டு.
சும்மா என்ன பிடிச்சிருக்கா?
ஆ,
கீழே வரும். அதுதான் கொஞ்சம் மாற்றி போடலாம்னு
இது ஆகும். இது அந்த சைடில் வைக்கிறதுக்கு ஆகும். வேற கூட.
ராகுல இதை பிடிச்சி கையில் பிடி. ஒரு காலை வை.
மேலே இருக்கா? கால் கூட எடுக்க மாட்டியா?
இப்படி இப்படி கையில் பிடி. அஜித் போதுமா?
ஆ
அப்படிதான். அது மேல கொஞ்சம்
ஆ ஆ போதும் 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 போதும்.
ஏய், இன்னும் கீழே இருக்கா?
அது மேல ஹைட் தூக்கணும்ண்ணா, அது ஒரு பிரச்சனை இல்லைண்ணா.
இன்னும் இறங்கு.
ஏய், இதுவே ஹைட்ரா.
இல்லைண்ணா, அது மேலே போகட்டும், இது கீழே வரட்டும். இப்படி.
சசிகி இன்னும் கொஞ்சம் மேலே போகணும்.
அப்படிதான் சொல்லணும், அப்படிதான், வேற ஒன்றும் இல்லை.
ரைட்டா?
ஆ, நீ ஈக்குவலாக இல்லை, மற்ற கீழே.
நீ கேக்கண்ணா.
இது இப்படி விடணும்னா அது அப்படியே இருக்கும், அவ்வளோதான்.
ஆ, போதும் போதும் போதும்.
இவ்வளோ இறக்கமா போடுறீங்க?
ஆமாம்,
இல்லை, இப்படி குடிசை இப்படி வரும்ல, அந்த மாதிரி தான் போடணும்.
அதுதான் அவ்வளோ தேவையில்ல. கொஞ்சம் விட்றா. ஏ, கொஞ்சம் விட்றா.
டேய், நீ கையேறா.
அது மட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணா. இது மட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
நான் இது வந்து மட்டை கட்டுற மாதிரி இருக்கும்னா, இது இப்படி இப்படி இருந்துச்சுன்னா இது குடிசை கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆ, நீங்கள் அந்த கயிறுலேயே வைங்க. நீங்கள் அந்த கயிறு கட்டினது கரெக்டு.
நீ இந்த கையில வச்சு நீ கொஞ்சம் தூக்கு, மேலே தூக்க.
நீ மரத்தப்படி மரத்தப்படி.
அவ்வளோதான் தூக்காத.
போடா, அங்க போறான் போறான்.
போதும் போதும், அவ்வளோ போதும்.
ஆ, விட்டுரு, அதே விட்டுரு.
நீ மரத்தப்படி. ஆட்டாத புடி. காலை வச்சு அப்படி காலை வச்சு.
கட்டிட்டு இருக்காங்க, மூடி காட்டாம போட்டு சாக்கு.
ஒரு ஆள் கையில் பிடிச்சிங்க.
ஏன்னா வீடியோ போட்டு சும்மா இருக்கிறேன்.
4 அடியில் 4 லைக் போட்டா
நாலே லைக் தான்டா.
ஏ கயிறு எடுங்கடா.
நாலுன்னு ஈஸியாக சொல்லிட்டேன்.
பெருசாகுமா?
4 லைக் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
நாலு வாங்குறதுக்கு எவ்வளோ நாக்கு தள்ளணும்னு நமக்கு தான் தெரியும்.
நீ ஒன்னே கமெண்ட் அடிக்கிறவங்க அடிக்காதடா.
நல்லா உடையக்கூடாது, வலுவாக இருக்கணும்.
அப்படியே சாப்பிட்டு தான். ஆனா அப்புறம்
நான் அப்புறம் கட்டியாயிரும்.
வாங்க முடியாது.
மாலிகூல்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாக்கு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இதுக்கு பேர் கித்தான் சாக்கு. இந்த சாக்கில் வந்து இப்படி நாலா மூணாக மடித்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் வச்சு அழுத்துனீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா நனைஞ்சிரும். நீ தலையை குறுக்க வச்சுட்டுனா அவனுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி போட்டு எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நினச்சி எடுத்துக்கணும்.
பொறுமை பொறுமை.
நினச்சி எடுத்ததுக்கப்புறம் அப்படி லைட்டாக அப்படி தூக்குனீங்கன்னா வச்சுக்கோங்க, தூக்கி ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சிக்குங்க.
அவ்வளோதான்
சாக்கு ஃபுல்லாக நனையணும். அப்போ தான் உங்களுக்கு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கரெக்டாக உட்காரும்.
ஏய், இன்னும் ரெண்டு பேர்த்து யாரா டீ எடுங்களா வரை.
அப்படியே பிடிங்க. இப்போ இதில் நமக்கு வீடு செட்டப் தேவைப்படுது, அதனால் இப்படி வைக்க போகிறோம்.
சென்ட்ரு சென்ட்ரு சென்ட்ரு
ரைட்டா
லைட்டாக போட்டு வச்சுட்டு அப்படியே அதில் பூசி விட்ருங்க.
ரைட்டா இருடா.
பூசி விட்றா அதில்.
அஜித்த சென்டர் கீழே இழுத்து விடு.
இது கரெக்டாக இருக்கும். போட்டு முழுங்கண்ணா, அதெல்லாம் பத்தாதுண்ணா, எல்லாத்தையும் உள்ள தள்ளணும்.
அப்படிதாண்ணா அப்படிதாண்ணா.
தள்ளுறா ரூபன், உள்ள தள்ளுறா.
தண்ணி கொஞ்சம் ஊத்தி.
ஏய் கவனிச்சிக்கலாம் போ.
ஒன்றும் பேசல போ.
போடணும் உள்ளே போடணும், எல்லாமே உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். நான் போடணும், அவ்வளோதான். நான் எல்லாமே உள்ளே போகணும். போட்டுருண்ணா.
போட்டுருந்தா அவங்க கும்பிடுங்க.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி விடு.
தண்ணியெலாம் வேணாம்,
வேணாம்
முழுகி விட்டு அழுத்துங்க.
தண்ணி ஊத்துறடி.
வேணாம் வேணாம் சொல்றீங்க வேணாம்.
ஏய் நீ நவர்றா கொஞ்ச நேரம்.
தண்ணி வேணாம் ஒன்றும். ஆ அப்படியே மேலே முண்டு ஊற்றணும். ஆ அதில் கையில் அப்படியே முண்டு முண்டு ஊற்றணும்.
ஏய் குறுக்கால வர்றதா?
ஆ இப்போ கொஞ்சம் அப்படியே பெரட்டி விடணும். வெளியே இருக்கிறத எல்லாம் எடுத்து பெரட்டி விடலாம்.
அப்படியே
ஆ நான் மேலே இருந்தால் போதும், நம்ம மேலே மூழ்கிக்கலாம் போதும்.
இப்போதான் நல்லா இருக்கு.
வருங்க. இது நம்ம மலை கிடையாது, இது சும்மா இதுக்கு தானே, பேக்ரவுண்டு மறைக்கிறதுக்கு தானே.
சுத்த போலவாடா.
ஆ போதும். என்ன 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 நம்ம முழுகிக்கலாம்.
கெட்டாகி போச்சு. அதில் அதில் கெட்டாகி போச்சு.
கெட்டியாச்சு கெட்டியாச்சு. மாவு மாதிரி வேணும்.
பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ போடலாம். ஏய் இஸ்கு பரபரக்குன்னு இருக்கு.
அது பறக்கும்.
எங்கடா பாதி இதில் படலையா?
நான் எப்படி பிடிக்கணும்னா அதை பிடி.
இந்த கை திருப்பா அப்படியே.
நான் எப்படி பிடிக்கணும்?
எதுக்கு மேலே போடுறதா?
ஆ அந்த குச்சிக்கிட்ட எடுத்துட்டு போ.
ஐயா இருக்கு கெட்டாக போச்சு மாமா.
போ போ.
மேலையா இல்ல மலையை தள்ளி விட்றாத.
மலைக்கு வெளியே தள்ளி விடு, மலைக்கு வெளியே விடு, மலைக்கு வெளியே விடு.
மழை எங்க இருக்கு?
ஆ அதுக்கு வெளியே தள்ளு.
ஏங்க ஒருத்தவங்கடா
ஆ
சசி தண்ணி லைட்டாக ஊற்றி அப்படியே கலப்பிடு.
அஞ்சு ஒட்டி வைக்கிறதா?
ஆ
கொஞ்சம் லூஸ் விடுங்க அண்ணா.
கொஞ்சமா தான் இருக்குது, எங்க போய் கலக்கி விடுறது?
ஆ
பூசறதுக்கு தான் ஆகும்.
ஒட்டி வைக்கிட்டோம்.
ஆ ஆ மலைக்கு
ஆ
இன்னும் கொஞ்சமா இருக்குது, பூசறதுக்கு ஆகும் நினைச்சியா?
வெளியே போடு, மலைக்கு வெளியே போடு.
போங்க போங்க விடு.
ஆ வாணா, டக்குன்னு கட்டினா, டக்குன்னு கட்டினா.
கவர் ஆயிடுச்சு, கவர் ஆயிடுச்சு. எங்கடா குண்டான தண்ணி கொண்டாந்து வச்சு சொன்னேன்.
ஏலே இப்படி
இங்க இருந்த கம்பி இல்லைங்க,
போய் கொண்டுடா, நான் கைத்துல ஊத்துக்க.
ஏ மோனி கம்பி எடுத்து எங்கடா?
இங்க இருந்த கட்டு கம்பி எங்க?
நட்ட நடு ராத்திரியில மொட்டு போல பூத்தாரே, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே நம்ம இயேசு சாமியே. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி. மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி. மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம், மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம். கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பண்ணி சாரலில முட்டு போல போத்தாரே இயேசு சாமி. மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி.
நேராக போடுறோம். அவனுங்களுக்கு கூட. ஏ பிஸ்கட் இருக்குடா கௌதம். இந்தாங்க இந்த மடிக்க. இல்லை கீழே கீழே என்ன இந்த மாதிரி அப்படியே வேணாம், அப்படியே கீழே சும்மா இழுத்து விட்டுருங்க. மேலே வரைக்கும் கொண்டு போயிடணும், இழுத்து மட்டும் விட்டுக்கலாம்.
பெயிண்ட் கடையே.
வேண்டாம்.
குடிலுக்குள்ள உட்காந்து ஃபோன் பார்த்துருக்கேன்.
போங்க வேணுமாண்ணா? பண்றதா?
ஆ, இன்னும் கொஞ்சம் கொண்டா.
அஜி, இது பாரு, இது மாதிரி போட்டுடலாமா?
இப்போ என்ன ஒன்று மட்டும் உங்களுக்கு வேணும். இந்தாங்க, இதை எடுத்து மேலே கட்டிக்கோங்க.
அந்த ஒன்றா அதை அப்படியே விட்டுரு. சும்மா அங்கங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதும்.
வீட்டில் இருந்து இங்கே இருந்துச்சு, வேற கோயிலில் இருந்து.
ஆ அஜித்.
ம், குச்சா.
ஆ, இந்த பெரிய குச்சி எடுத்து கட்டி விட்டுடலாமா?
ம்.
பெருசு லென்த்தாக இருக்கிறதா எடு.
கொண்டா, ரெண்டு ரெண்டா வச்சு கட்டிக்கலாம்.
அப்போ நீ ஒரே மாதிரி இருந்தால் ஃபுல்லாக அந்த ஒயிட் இருக்குது, ஃபுல்லாக வரையணும். அப்போ தான் இப்போ சுற்றி நீ யாரு?
சொல்கிறா.
இன்னொரு ப்ரெஷர் இருக்காதேடா.
அதை போய் பாடுறா, அது ஓகேவான்னு பாடுறா.
ட்ரெஸ் ஒன்றும் வேணுதுடா.
டேய், அந்த இது அவன் கட்டிட்டு இருக்கான்ல அந்த இது.
எது?
அண்ணா, இது பார்த்தா புல்லு மாதிரி இல்லை.
இல்ல.
அதான் அதே பெருசு. அதான்.
சும்மா ஒரு நாய் இருந்துச்சு, அதானே.
என்ன நாய் கேட்டா? ஏதோ ஒரு நாய் கேட்டான்டா. ஆ, ஹோம் நாய் வேணும்.
ஓகே.
என்ன குடியில் உடஞ்சிட்டு இருக்காரு, செஞ்சுட்டு இருக்காரு. இவர் தான் சசிகுமார்.
அப்புறம் பாருங்க, அந்த பாக்கெட் ரெண்டு கோடு செங்கல் மாதிரி போட்டால் முடிஞ்சு போச்சு, விட்டுறலாம் இதை.
அது பெயிண்டிங்கில் தான் பண்ணணும்.
அதான் பெயிண்டிங்கில் தான் பிளாக் கலரில் போட்டு விட்டுரு.
ம்,
அதெல்லாம் அந்த வீடு மாதிரிலாம் வரைகிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஏ நார்மலாக வரடா.
பெரிய வீடு மாதிரி இல்லை,
இல்லை, சின்ன அதாவது ஊர் மாதிரி வரைகிறது கொஞ்சம்.
ஒரு 4 வீடு போட்டுக்க.
ஆ
அங்கங்கே ஒரு 4 வீடு,
வீடு.
ஒரு 2 தென்னை மரம் போட்டுக்க. பெருசாக ஊர் மாதிரி டிராஃப்ட்லலாம் போட்டேன்னா பண்ண முடியாது, ஏன்னா அது திப்பி திப்பியாக வந்துடும்.
ஆ இப்போ சும்மா நாலு வீடு ரெண்டு மரம்.
ஆ, 4 வீடு 2-3 மரம் அவ்வளோதான். அங்கே மேலே 2 பறவை பறக்கிற மாதிரி இந்த 1ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப போடுவோம்ல, அதை போட்டுவிடு, அவ்வளோதான்.
நான் இதில் இருக்கிற மாதிரி தான்.
ம், இதே கொஞ்சம் அங்கங்கே போட்டுவிடு. ஆ, பிளாக்லேயே போட்டுவிடு.
என்றா உனக்கு எதுக்கு சரடு எத்தனை இருக்கு சொன்னேன்?
பத்தாது.
மொத்தம் 6.
அப்போ எத்தனை போடணும்?
அந்த வேணாமா? இந்த ஒன்று இந்த 3 வைக்கிறேன்.
ஹோட்டலில் ஒன்று போடு. அந்த ஒரு மடித்த மாதிரி இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் தள்ளு, இன்னும் தள்ளு, இந்த பக்கம் அந்த பக்கம். ஆ, அதில் அதில்.
அதானா இதுக்கு இதுக்கு ஒரு செங்கல், இங்கே ஒரு செங்கல், முடிஞ்சு போச்சு.
ஆ, அவ்வளோதான்.
நாலு வருது.
3 மூட்டை போடு.
மூணு வருது போட போடு.
சரி போடு, நாலே போடு, நாலே போடு.
தூக்கி இதுலேயே ஒட்டுங்க.
இது அப்படி தூக்கி பின்னாடி வச்சிடலாமா? அதாவது ரைட்டு.
ஆ, அறுத்து பின்னாடி வச்சுக்கலாம்.
இருப்பா, ரைட்டு, இனிமேட்டு போ.
எதை எடுத்து பின்னாடி வைக்கிற?
இதான்.
அந்த நடுவில் ஒன்று இருக்குல்ல, அதை அறுத்து கடைசியில் வச்சுக்கலாம்.
கடைசியாக வச்சுக்கலாம்.
கவுது என்ன? கவுது வேணுமா கேளுங்கப்பா.
மோனி, இன்னைக்கு அந்த பக்கம் மோனினா தெரியாது, நீ போகாத.
இப்போ தெரியுதா?
நான் போய் எடுத்துட்டு.
ஐய, காலம் இருக்காதடா.
கவுது வேணுமா?
வேணாம்.
கவுது தேவைப்படுமா?
வேண்டாம்.
நான் இங்கிருந்து உயிர்.
அது சின்ன நூலாக.
கால் வலிக்குது தாத்தா. கால் வலிக்குது.
5 மணிக்கு யார் வச்சுட்டு வீட்டுக்கு வந்தது? சசியா?
ஆ.
ஏய், ஏன் கால் நீட்டு போட்டு உட்காந்துக்கிட்டா?
குடூர் தான் காஞ்சிட்டு உட்காந்துருந்தேன்.
புரியல.
குடூர் தான் காஞ்சிட்டு உட்காந்துருந்தேன்.
நான் 3 மணிக்கு வந்தேன். இவனுங்கெல்லாம் படுத்திருந்தாங்க, எழுப்பி விட்டு சரி 5 மணிக்கு மார்க்கெட் போகலான்னு பார்த்தேன். அப்புறமா தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்னு.
வர்றேன்,
சண்டை.
சரி அப்போ போய் சந்தையில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
மேலெல்லாம் கொட்டுது. ஏய், ஏய்,
லொக்கேஷன் கூட ஒரே நேரத்தில் இத்தனை பேர் அப்படி யூஸ் பண்ண மாட்டார். ஆனால்
சொல்லிட்டாராமா?
சொல்லிட்டாராமா?
நல்லா தான் இருக்குது.
அது உங்களுதா?
ஏய், இது பெரிய இது அடிக்கணுமா? சுண்ணாம்பு அடிக்கணுமா? கம்பி எடுங்கண்ணா. இல்லை, கம்பி
என்னாச்சு, உங்க அப்பா வந்துட்டாரு?
ஏய்,
ஆ இல்லையே.
அப்பா வந்துட்டாரு
நைட்டு வேற.
ஆ?
நைட்டு யாரும்.
நானும் ஒண்ணு அவர் சொல்ல.
அவங்க வீட்டில் ஒரு பைத்தியம் இருக்கிறான்.
எனக்கு ஃப்ரீ ஃபயர் தான் பிடிக்கும்.
ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படைத்திடவே வாழ வந்தார் இயேசு.